ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்மளோட சேனலோட views அண்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்டை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ண போறோம், அதாவது ரொம்ப குறுகிய காலத்துல நம்மளோட வீடியோவை நிறைய மக்கள்கிட்ட கொண்டு எப்படி சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி புதுசா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிறைய பிகினர் யூடியூபர்ஸ்க்கு இந்த டவுட் இருக்கும். ஆஹ் இந்த டவுட் இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ரெகுலரா யூடியூப்ல ஒன் ஆர் டூ இயர்ஸா பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. ஆனா இந்த டிப்ஸை யாருமே யூஸ் பண்ணாதனால அவங்களோட சேனலும் க்ரோ ஆகாம அவங்க நிறைய மன உளைச்சலுக்கு தான் போயிருக்காங்க. இந்த டிப்ஸை இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மூலமா அவங்களோட சேனல் வீடியோவோட views அண்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ரொம்ப குயிக்காவே இன்க்ரீஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரியே லைக், கமெண்ட், சப்ஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டேக் இந்த நாலு விஷயத்தை பயன்படுத்தி நம்மளோட சேனலை எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் லைக் பண்றதுனால நம்ம ஒரு சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க நான் அவங்களோட சேனல்ல லைக் பண்ணி கமெண்ட் பண்ணா அவங்களோட சேனல் வந்து க்ரோ ஆயிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட சேனலை ரெகுலரா பார்ப்பாங்க, ஆனா லைக் பண்ண மாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி யூடியூப்ல பயணம் பண்ணக்கூடிய ஆஹ் சக யூடியூபருக்கு நம்ம வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணலைன்னா ஆஹ் அந்த யூடியூபருக்கு மட்டும் இல்லைங்க, பார்க்கக்கூடிய நம்ம நம்மளோட சேனலுக்குமே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும், இப்ப சப்போஸ் நீங்க என்னோட சேனலுக்கு லைக் பண்றீங்க அப்படின்னா என்னோட சேனல் க்ரோ ஆகுது மட்டும் இல்லாம உங்களோட சேனலும் க்ரோ ஆகும். இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட சேனலை நீங்க தொடர்ந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ என்னோட வீடியோக்கு நெக்ஸ்ட் அடுத்தபடியா சஜஷன்ல போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் வந்து எந்த கேட்டகரியில இருக்கட்டும்ங்க, ஏதோ ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சி அவங்களோட சேனலை நான் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கேன். ரெகுலரா பார்த்துட்டு மட்டும் இருக்கக்கூடாதுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி நம்ம கமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களோட வீடியோ பிளே ஆனதுக்கு அப்புறம், இல்ல அவங்களோட வீடியோக்கு கீழே சஜஷன்ல அவங்க வீடியோ எண்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வீடியோ சஜஷன்ல மத்த பீப்புளுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதனால நியூவா ஸ்டார்ட் பண்ணிருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாருமே இந்த பாயிண்ட கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம நிறைய பீப்புளுக்கு உங்களோட வீடியோ வந்து ஷோ ஆகுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு.
அடுத்து சப்ஸ்கிரைபர் பட்டன். இந்த சப்ஸ்கிரைபர் பட்டன் வந்து நம்ம நிறைய வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம கொடுத்து வச்சுக்கலாம். இப்ப நான் என்னோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் பாத்தீங்கன்னா நான் லைக் பண்ணி பார்க்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே நான் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணி தான் பார்த்துட்டு இருப்பேன். அதே மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர், நான் இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன், இன்னொருத்தவங்க சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா அவங்களோட சேனல் என்னோட அதிகமா க்ரோ ஆயிருமோ அப்படின்ற பயத்துல நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாம தான் வீடியோ ரெகுலரா பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாம பாத்தீங்கன்னா, இப்ப என்னோட சேனலை நீங்க ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாம நீங்க என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு எந்த ஒரு லாஸும் கிடையாது. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி என்னோட வீடியோ நீங்க ரெகுலரா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோட ஆடியன்ஸ், அதாவது என்ன ரெகுலரா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து என்னோட வீடியோ பிளே ஆனதுக்கு அப்புறம் என்னோட வீடியோக்கு அடுத்தபடியா உங்களோட வீடியோ ரெக்கமெண்டேஷன்ல போக வாய்ப்பு இருக்கு. என்னோட வீடியோ பிளே ஆனதுக்கு அப்புறமா, என்னோட வீடியோ எண்ட் ஆனதுக்கு அப்புறமா நியூவா இருக்கக்கூடிய பீப்புளுக்கு, ஆடியன்ஸுக்கு உங்களோட வீடியோ வந்து கண்டிப்பா வந்து ஷோ ஆகும். அதன் மூலமா உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் அண்ட் நிறைய பீப்புள்ஸ் வந்து உங்களோட சேனலை பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதை எக்ஸாம்பிளுக்காக தான் என்னோட சேனல் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ். நீங்க உங்களுக்கு பிடிச்ச நிறைய சேனல் பார்ப்பீங்க, எல்லா கேட்டகரி ஆஃப் சேனலையும் நீங்க வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அவங்க சேனல் க்ரோ ஆகிறதுக்கு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சேனல் க்ரோ ஆகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தபடியா நம்ம நாலாவது ஆப்ஷன் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஹேஷ்டேக் யூஸ் பண்றது. ஹேஷ்டேக் யூஸ் பண்றதுன்னா நம்மளோட சேனல்ல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோல இந்த மாதிரி ஆடியன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல என்னோட சேனலை ரெகுலரா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுக்கு காம்படேட்டடா நம்மளோட கேட்டகரியில இருக்கக்கூடிய சேனல்ல நிறைய ரெகுலரா பார்ப்பாங்க. அந்த மாதிரி போத் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ரெண்டு சைடுமே நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நான் வந்து என்ன பண்ணுவேன், எப்போதுமே ஒரு சிம்பிள் ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுக்குறேன் பாருங்க. என்னோட சேனல்ல ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி நான் இப்படி ஷோ பண்ணல இந்த ஆடியன்ஸ் இந்த ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஆஹ் இந்த சேனல்ஸோட நேமை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட வீடியோஸ் கீழே வந்து கொடுத்து வச்சுக்கணும். ஏன் இப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்மளோட ஆடியன்ஸ் அவங்களோட வீடியோ பாக்குறாங்க, அதே மாதிரி அவங்களோட ஆடியன்ஸ் நம்மளோட வீடியோ பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம அவங்களோட சேனலை ஹேஷ்டேக் மூலமா கொடுத்து வச்சோம் அப்படின்னா அவங்களோட வீடியோவுக்கு நெக்ஸ்ட் அடுத்தபடியா சேம் கேட்டகரியில இருக்கக்கூடிய நம்மளோட வீடியோ வந்து பீப்புளுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் வந்து ஈஸி வே. அதனால நீங்க உங்களோட ஒய்டி ஸ்டுடியோல உங்களோட ஆடியன்ஸ் எந்த விதமான கேட்டகரி ஆஃப் வீடியோஸை பாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களோட சேனலோட நேமை ஹேஷ்டேக் கொடுத்து உங்களோட வீடியோல அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களோட சேனலோட க்ரோக்கு. ஓகே, இன்னைக்கு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சேனல்ல தொடர்ந்து ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர். அதாவது ஆஃபர்னா ப்ரொமோஷன் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சேனல்ல எல்லாரும் பெய்டு ப்ரொமோஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளோட ஆடியன்ஸ்க்கு நம்மளோட சேனல்ல போஸ்ட் பண்ணக்கூடிய இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ரெகுலரா பார்த்துட்டு ரெகுலரா ஃபர்ஸ்ட் கமெண்ட் அந்த வீடியோல நம்ம பேசியிருக்க டாபிக்ல அவங்க என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட சேனலோட நேமை நம்மளோட சேனல்ல நெக்ஸ்ட் டே வந்து ப்ரீ ப்ரொமோஷன், அதாவது இலவசமா நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாளுக்கு மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களோட சேனல்ல நியூவா இருக்கக்கூடிய பீப்புளுக்கு அறிமுகப்படுத்துற விதமாகவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த ஆஃபர் வந்து நம்மளோட சேனல்ல இனி ரெகுலரா இருக்கும். அதனால லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணாதவங்க சீக்கிரமா ஃபர்ஸ்ட் கமெண்டாவே டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சேனலோட ப்ரொமோஷனுக்கு தயாரா இருங்க. நானும் யார் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் அப்படின்னு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நிறைய இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சேனல்ல நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்றோம், திரும்ப ரிப்பீட்டடா அதே வீடியோவை ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் திரும்ப ரிப்பீட்டடா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாமா அதே வீடியோவை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கம்யூனிட்டி போஸ்ட் எப்படி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். புதுசா பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் வந்து ஐகான்ல வீடியோ கொடுக்குறேன். இப்போ அந்த கொஸ்டின் கேட்டக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டுக்கு என் ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோவை நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்றோம், அதாவது ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் திரும்பியும் ஏன் அதே வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணணும்? இப்போ ஒரு தம்ப்லைனை வச்சு தான் நீங்க ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிருப்பீங்க. அதே தம்ப்லைனை திரும்ப ஒன்ஸ் நான் ஒரு தடவை நான் என்னோட வீடியோ பார்த்துட்டேன், திரும்பியும் அதே தம்ப்லைனோட இன்னொரு வீடியோ வந்துச்சு அப்படின்னா பீப்புள் வந்து ஆல்ரெடி அந்த வீடியோ நான் பார்த்துட்டேன், திரும்பியும் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணும்போது மக்கள் யாரும் உங்களோட வீடியோ விரும்பல அப்படின்னு சொல்லி யூடியூப் வந்து கன்சிடர் பண்ணிரும். அதனால திரும்ப திரும்ப ஒரே வீடியோவை கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுக்காம நீங்க வந்து வெரைட்டி ஆஃப், அதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வீடியோஸை வந்து நீங்க ரெகுலரா கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுத்துட்டே வாங்க. அப்போ ஒன் ஆர் டூ மந்த் அது ரொம்ப கொஞ்சம் அதிகமான கேப்புக்கு அப்புறமா நீங்க உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோவை திரும்ப கொடுங்க. அதாவது கண்டினியூஸா கொடுக்காம கொஞ்சம் கேப் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களோட சேனலுக்கு views கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னைக்கான வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட டவுட் எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நம்மளோட சேனல்ல இனி ரெகுலரா யூடியூப் சம்பந்தமான டிப்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.